வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசுவோம். துப்பட்டா போடுங்க தோழி அப்படிங்கிற தலைப்பில் சமீபத்தில் ஒரு காணொளி வைரல் ஆச்சு. துப்பட்டா போடுன்னு சொன்னால் காரி துப்பட்டா அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டாங்க. ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பெண்களுடைய மார்பகங்களை பார்த்தா ஆண் தன்மை உடனே வெளிப்படுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்படி அந்த பெண்கள் துப்பட்டா அணிவதை பற்றி சில கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியானது. அதை பற்றி நாமும் கொஞ்சம் சிந்திப்போம். துப்பட்டா போடணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இப்போ சமீபத்தில் ஒரு விபத்து நடந்து போச்சு. ஒரு சகோதரி இருசக்கர வாகனத்தில் வந்துட்டு திடீர்னு பார்த்தா விபத்து விபத்துக்குள்ளானாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவங்களுடைய துப்பட்டா காற்றுல பறந்து போய் சக்கரத்தில் சுற்றிடுச்சு. நல்ல வேலையாக போச்சு, அவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்படி துப்பட்டா வந்து அவங்க வாகனத்திலேயே சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அருகில் பக்கத்தில் போகிற வாகனங்களில் இருசக்கர நான்கு சக்கர லாரிகள் இப்படி அதில் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் துப்பட்டா போடுறதுல பல சங்கடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ துப்பட்டா போடணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அது மற்றவங்கள் தலையிடுவது அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான உடை அணிய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து ஆராய்ந்து அணிந்தால் நலம், பாதுகாப்போடு இருக்கலாம். இந்த மார்பகங்களை பற்றி பாடாத பா பாடகர்கள் இல்லை, எழுதாத கவிஞர்கள் இல்லை. இந்த காலத்திலிருந்து அந்த கால இலக்கியங்கள்லேருந்தும் மார்பகங்களை பற்றியான நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஐயன் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். அதிகாரம் நூற்றி ஒம்பது தகையணங்குறுத்தல், குறள் எண் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஏழு. கடா களிற்றின் மேல் கண்படாம் மாதர் படா முளைமேல் துகில்.
ஒரு மதம் கொண்ட யானைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், கண்படா, அதனுடைய பார்வை வந்து நேராக போகிற மாதிரி குதிரைகளுக்கெல்லாம் அணிவிப்பதாக சொல்கிறாங்க. யானைகளுக்கும் அது மாதிரி அதனுடைய பார்வை வந்து வெளிப்பக்கமெல்லாம் போகாமல் நேராக போகிறதுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, கண்படாம் ஒரு பாதுகாப்பு உறை அணிவிப்பாங்க. அப்போ தான் அது வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். அது மாதிரி நல்ல நிமிர்ந்த மார்பகங்களை பாதுகாப்பது அவர்கள் அணிகின்ற மேலாடை அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ மேலாடை பாதுகாப்பு தரும் அப்படிங்கிறது ஐயன் திருவள்ளுவரே சொல்கிறார். எப்படி வந்து மதங்கொண்ட யானைக்கு அந்த கண்படம் கண்களில் அணிவிக்கின்ற ஒரு அணிவிக்கை அது பாதுகாப்பாக இருக்கிறதோ, அதுபோல பெண்களுக்கு பாதுகாப்பை தரும் மேலாடை அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ பெண்கள் வந்து சேலை ரவிக்கை அணியும் பொழுது அவங்க மேலாடை கட்டாயம் அணிவாங்க. அதே இப்போ சுடிதார் இந்த மாதிரியான உடைகள் அணிவிக்கும் பொழுது இப்போ மேலாடை அணிகிறாங்க நிறைய பேர். ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து அதை கொஞ்சம் தவிர்க்கிறாங்க. ஏன்னா அதில் பல சிக்கல்கள் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது தேவையா இல்லையா அப்படிங்கிறத அவங்கவுங்க முடிவு செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ சொன்னோம். அதற்கும் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் எழுபத்தஞ்சு அரண், குறள் எண் வந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, சிறு காப்பின் பேரிடத்ததாகி உருபகை ஊக்கம் அளிப்பது அரண். ஒரு பெரிய பகைவர் படையோடு வந்து தாக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் பாதுகாப்பாக இருப்பது கோட்டை அரண். ஒரு சிறிய பாதுகாப்பு, அவ்வளோதான். ஆகையினால எதிரிகள் வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவர்களிடத்துல இருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கோட்டை அரண், துப்பட்டா போன்ற மேலாடைகள் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஆகையினால தற்காப்பு அவசியம். யார் எதை வேணாலும் சொல்லலாம், அவரவரை அவரவர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இப்போ சிந்திக்கிறோம். ஏன்னா ஐயன் திருவள்ளுவரும் அதை தான் சொல்கிறாரு. தற்காப்பு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதனால் நம்ம குழந்தைங்கள சின்ன வயசுலேருந்து நம்ம முத்தம் கொடுத்து கொஞ்சி வளர்த்துருப்போம். அதே பெரிய பிள்ளை ஆகும் பொழுது, பருவ மங்கை ஆகும் பொழுது நம்ம அப்படி நடந்து கொள்ள முடியாது. நாம் ஒரு இடைவெளியை கடைப்பிடிப்போம். அதுதான் நாகரிகம். அதுபோல் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துமாறு ஆடை அணியக்கூடாது. ஆடை அணிவது அவரவர்கள் விருப்பம், சுதந்திரம்தான். இருந்தாலும் நம்மளே வந்து கொஞ்சம் தலையை குனிஞ்சுக்கிற மாதிரி, கொஞ்சம் பார்க்குறத நேருக்கு நேராக பார்க்குறத தவிர்க்கிறது மாதிரியான உடை அணிவதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். இது வந்து எல்லோருடைய கருத்து இதுதான். ஆகையினால் பெண்கள் வந்து பாதுகாப்பாகவும் உடை அணிய வேண்டும். அதே நேரத்தில் மற்றவர்கள் உடைய பார்வை அவர்கள் மீது பட்டு அதனால் பல சங்கடங்கள் வரும் அளவுக்கும் நடந்து கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு உடை அணிந்தால் அது நாகரிகம், அதுதான் சிறப்பை தரும். அதனால் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் எதை வேணாலும் சொல்லலாம். இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் அதில் முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அது நல்ல முடிவாக இருந்தால் அது உங்களுக்கு பாதுகாப்பு, அவ்வளவுதான். இப்போ என்னுடைய கருத்தெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய கருத்து மட்டுமல்ல, பெரும்பாலானோருடைய கருத்து என்னென்னா, பெண்கள் வந்து பேண்ட்டு சர்ட் அணிந்து கொள்வது மிகவும் பாதுகாப்பானது. அது வந்து தடுக்கி, இப்போ சேலை கட்டினா தடுக்கி விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் தடுக்கி விழுவதற்கும் இந்த மாதிரி துப்பட்டா அணிய வேண்டிய ஒரு கட்டாயமும் இல்லை. அதனால் பெண்களுக்கு இந்த பேண்ட் ஷர்ட் வந்து ஒரு பாதுகாப்பான ஆடை தான். நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம், அந்த துணிக்கடைகளில், அந்த சூப்பர் மார்க்கெட்டுகள்லாம் பெண்கள் வந்து பேண்ட் ஷர்ட் அணிந்து சிட்டாக பறந்து வேலை பார்க்குறாங்க. அது நல்ல ஒரு உடை தான். அதனால் எந்த உடை அணிய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரவர்கள் முடிவு செய்ய வேண்டும். அது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. இந்த துப்பட்டா தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.